Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குரூப் டூ ஏ மெயின்ஸில் நம்மளுக்கு தமிழில் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் எந்தெந்த புத்தகத்துலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், டுவெல்த் சிறப்பு தமிழில் இருக்கிறத பார்த்தாச்சு. பழமொழி நானூறு எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புலியூர் கேசிகன் அவங்க எழுதின பழமொழி நானூறு பார்த்துருந்தோம் இல்லையா? அதே மாதிரியே என்ன பண்ணியிருந்தோம், ஒரு ஒரு புத்தகத்தில் இருக்கிறதையும் நம்ம போட்டு வந்துட்டுருக்கோம். இன்னைக்கு இந்த பொறுத்துக எந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அணுக்கம் அப்படின்னா என்ன? இது இது எது என்ன எதுவுமே என்னது நம்மளுக்கு புது புதுசாக இருக்கிற பேர் மாதிரி தான் தெரியும். அணுக்கம், உண்ணி, ஏனம், கரா அப்படிங்கிறது. கரா அப்படிங்கிறத நம்ம பழைய புத்தகத்திலேயே என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எப் இது வந்து எதுலேருந்து வருது, நம்மளுக்கு எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறப்போ அகர முதலி இருக்கும் இல்லையா? நம்மளுக்கு அகர முதலின்னு ஒரு சிலபஸில் வந்து ஒரு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. அகர முதலியிலேருந்து தான் கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. இதில் முதல்ல நம்ம என்ன பண்ணிடலாம், இதுக்குரிய ஆன்சர் பார்த்திடலாம். அப்புறம் அது எந்த புக்கிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், பார்த்துக்கலாம். அணுக்கம் அப்படின்னா பாம்பு. உண்ணி அப்படிங்கிறது என்னது, உண்ணிங்கிறது குதிரை. ஏனம் அப்படின்னா மான். கரா அப்படின்னா ஆண் முதலை. இப்போ அந்த கரா அப்படிங்கிறத வச்சு என்ன பண்ணிடலாம், நம்ம குறிச்சிடலாம். செகண்ட் தான் வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா ஆன்சராக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறிச்சிடலாம். அணுக்கம்னா பாம்பு, உண்ணி அப்படின்னா என்னது குதிரை, ஏனம்னா மான், கரா அப்படின்றது ஆண் முதலை. இதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு ஒரு பொறுத்துகவும் கேட்டிருக்காங்க. அதையும் என்ன பண்ணிடலாம் பார்க்க. இன்னொரு ஒரு பொறுத்துக வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க இல்லையா? அந்த இங்கே கேட்டிருக்காங்க. ஒளி வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இது நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா வெளி. வெளி அப்படின்னா பழி அப்படின்னு அர்த்தம். வெளினா என்னது, பழி. வெள்ளி அப்படிங்கிறது, இந்த வெள்ளி அப்படின்னா சிற்றேலம். வெள்ளி அப்படின்னா என்னது, அறிவின்மை. வெளி, வெளியில ஆகாயம். இந்த வெளி வச்சு என்ன பண்ணிடலாம், வெளியில அப்படின்றது ஆகாயம் அப்படிங்கிறதுனால இது ரெண்டுமே என்ன இருக்குது, வந்திருக்குது. ஆனா வெளினா பழி அப்படிங்கிறதுனால என்ன ஆன்சர் வரும், சி தான் வந்து ஆன்சரா வரும். இப்போ இது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெளி வெள்ளி ச பொது இல்லம் கொடுத்துருக்காங்க, குண்டு இல்லம் கொடுத்துருக்காங்க, வெளி கொடுத்துருக்காங்க, வெள்ளி கொடுத்துருக்காங்க, அப்புறம் வெளி கொடுத்துருக்காங்க, வெள்ளி அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இது எங்க இருந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இது பார்க்க போகிறது எதில் அப்படின்னா இந்த அகர முதலி அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். வீரமாமுனிவர் எழுதிய சதுரகராதி அப்படி சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த அகராதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்திருக்கோம். ப்ளஸ் வந்து நம்ம தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குனராக இருந்திருப்பாங்க இல்லையா? அப்போ தேவநேய பாவாணரினுடைய அகர முதலியும் என்ன பண்ணியிருக்காங்க, இதுல இருந்து நம்ம அதுல இருந்து தான் கேட்டிருக்காங்க. அணுக்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அணுக்கம்னா பாம்பு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம் இல்லையா?
அதுதான் இதில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா உண்ணி அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? உண்ணி அப்படின்றது குதிரை. இந்த இங்கே இருக்கு பாருங்க, உண்ணி அப்படிங்கிறது என்ன கேட்டிருக்காங்க, குதிரை அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கேட்டிருந்தாங்க, ஏனம் அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க இல்லையா? ஏனம் அப்படின்னா மான் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஏனம் அப்படிங்கிறதுக்கு நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. மான்ரேல், வழி, நிலைப்பேறு அப்படி சொல்லிட்டு என்ன இருக்கு, நிறைய பொருள் இருக்கு. ஏனம் அப்படின்னா என்னது, மான். நிறைய வந்து என்ன இருக்குது அப்படின்னா நிறைய வரிசைகள் வந்து இருக்கு. இதில் அகரமுதலி அப்படின்னா நம்மளுடைய டிக்ஷனரி மாதிரி தான் இதுவும். அப்போது ஏலேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஏபிசிடியில் நம்ம ஏலேருந்து நிறைய ஏல ஏ வரிசை, ஏ பி சி அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதே மாதிரியே என்ன பண்ணியிருக்காங்க, இங்கேயும் ஆலேருந்து ஆரம்பித்து என்ன பண்ணியிருக்காங்க, காங்காச்சாலேருந்து கடைசி வரைக்குமே என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து என்ன இருக்குது இதில் வந்து இருக்குது. உங்களுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், இது எந்த புக்கில் இருக்குது, அகர முதலின்னு ஒன்று கொடுத்துருக்காங்களே, அப்போது அது எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அது பார்த்தோம். கரா அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க. கரா அப்படின்னா முதலை அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயே நிறைய வரிசை இருக்குது பாருங்க. கரா கண்டிதம், கராக்கி, கராசலம், கராடம், கராம். கராம்னா கூட முதலை தான். கராம்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ இந்த கா அப்படிங்கிறதே நிறைய வரிசைகள் வந்து இருக்கு இல்லையா, இதுலேருந்து தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பொறுத்துக வந்து நாலுமே வந்து கேட்டிருக்காங்க. அணுக்கம், உண்ணி, ஏனம், கரா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க இல்லையா, இதுலேருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. இது என்ன புக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் இப்போ வந்து பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இது வந்து பாருங்கள் நிறைய இருக்குது, ஆனால் தேடவே முடியல. நிறைய இருக்கிறதுனால என்ன பண்ண முடியல, ஆனால் தேட முடியல. இதில் தான் ஆனால் இருக்குது. இதில் தான் என்ன பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வெளி கேட்டிருந்தாங்க இல்லையா, வெளி அப்படி சொல்லிட்டு, வெளின்னா என்னது, ஆகாயம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கல்ல. வெளினா ஆகாயம், வெளினா நிறைய பொருள் வந்து இருக்குது. புறம், வெள்ளிடை அப்படின்னு சொல்லிட்டு ஆகாயம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்குது, இது வெளி அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வெள்ளி வெள்ளி அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்கல்ல. அப்போ இங்கே பாருங்கள், இந்த வரிசைகளில் வந்து நீங்கள் தேடணும், நம்ம படிக்கணும், வேறு வழி இல்லை. என்ன பண்ணுறது இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்க, இதுலேருந்து தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது எந்த புக்கு அப்படின்னா தற்கால இலக்கிய தமிழகராதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்குது. அதுலேருந்தும் என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து கேட்டிருக்காங்க.
தற்கால இலக்கிய தமிழகராதி அதில் வந்து கேட்டிருக்காங்க. புக்கு நான் சொல்லிட்டேன். சதுரகராதி, வீரமாமுனிவருடைய சதுரகராதி அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது, அதுலேயும் வந்து பாருங்கள். ப்ளஸ் வந்து தேவநேய பாவாணரினுடைய அகரமுதலி அப்படிங்கிற ஒரு புக்கும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அகரமுதலி எல்லாம் இதில் தான் படிக்கணும்னா வேறு வ வழி இல்லை. முக்கியமான விஷயங்கள் வந்து படிச்சு படிச்சு தான் ஆகணும் அப்படின்னு அப்படின்ற மாதிரி தானே கேட்டு வச்சுருக்காங்க. புக் வேறு வேறு புக்கில் இருந்தால் டிகிரி ஸ்டாண்டர்ட்னால அப்படி வந்து தனித்தனி புத்தகமாக எடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்குன்னு இருக்கும் இல்லையா, அந்த புத்தகத்துலேருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த அணுக்கம் பார்த்தோம்ல, அதுலயே இங்கே இருங்க ஆ அப்படிங்கிறதுல நிறைய வரிசைகள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அணுகம், வார்த்தைகள் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்ம இங்கிலீஷில் டிக்ஷனரி எடுத்து தேடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதில் வந்து அகராதி. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் நம்மளுக்கு தெரியல அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறோம், இதில் தேடி கண்டுபிடிச்சி படிக்கிற மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்க, இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அந்தாதி அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ஓர் தொடை, ஓர் பிரபந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தம் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. புக்கில் இருக்கிறது ஓகே நம்மளுக்கு தெரியும் அப்படின்றதுனால அது ஃபைன் தான். ஆனால் அதில் இல்லாதது தெரியலை அப்படின்னா வேறு என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, இந்த புக்கில் இருந்து தான் படிச்சாகணும். இது உங்களுக்கு என்ன புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், இப்போ நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். இதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணிடாதீங்க, பயந்துக்கிறாதீங்க. குரூப் ஃபோர் அப்படின்றப்போ அப்படி அவ்வளோ தூரத்துக்கு என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும், ஈஸியாக தான் உங்களுக்கு வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ வந்து கவலைப்படாமல் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு புக் புக்கை வந்து முடிச்சிருங்க. டுவெல்த்து ஓல்டு தமிழாக இருந்தானே, நியூ தமிழாக இருந்தானே, சிறப்பு தமிழாக இருந்தானே, பொது தமிழாக இருந்தானே, எல்லாமே என்ன பண்ணிடுங்க, அதை ஃபஸ்ட்டு ஒரு கம்ப்ளீட் பண்ணி ஓவராலாக ரீட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஃபைன். எக்ஸ்ட்ரா படிச்சுட்டதுக்கப்புறம் என்ன பண்ணிடலாம், நம்மளுக்கு டூ டூ டூலேருந்து டூ ஏ அப்படிங்கிறப்போ ஒன்று அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த இலக்கிய வரலாறுலேருந்து இந்த மாதிரி தனி புத்தகங்கள்லேருந்து கேட்கப்படுது இல்லையா கேள்விகள். அதனால இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு தடவை பார்த்துக்கலாம். இப்போ எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு எடுத்து தெரிஞ்சிட்டோம் இல்லையா, அந்தளவுக்கு கூட ஓகே தெரிஞ்சதுனால படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து என்ன பண்ணலாம். Thank you.